கைமாறு. பாடங்கள் எங்கு வேண்டுமானாலும் கற்பிக்கப்படலாம். சிறிய உளி பெரிய கல்லை பிளக்கிறது. சிறிய உதவி புதிய மனங்களை திறக்கிறது. மருத்துவருக்கு ஒரு மருத்துவம். இது இக்கவிதையின் மகத்துவம்.
கைமாறு. நகரின் புகழ்பெற்ற இதய மருத்துவர் காலை 7 மணிக்கு தயாராகிவிட்டார். காலதாமத ஓட்டுநருக்காக காத்திருக்கவில்லை. ஏனெனில் இன்று 7 அறுவை சிகிச்சைகள். வாகனத்துடன் நோயாளிகளின் கவலை முகங்களும் மருத்துவர் மனதில் ஓடின. தீரப்போகிறேன் என்று காரின் எரிபொருள் மிரட்டலால் மருத்துவர் சுதாரித்து பதட்டம் மேலிட அருகில் நெருங்கிய பெட்ரோல் பங்கில் காரை சொருகினார். எரிபொருள் நிரப்பிய பணியாளரை நெருங்க பணத்தை தேட அவசர கதியில் எல்லாம் வீட்டில். பதட்டமும் அவமானமும் நாக்குளறினார் அந்த பெரிய மருத்துவர். மருத்துவரை அறிந்த ஊழியர் நம்பிக்கை வைத்து கதவை சாத்தி மரியாதையுடன் அவரை அனுப்பி வைத்தார். மருத்துவ பணியாளர்கள் மருத்துவரை பணிந்து வணங்கி வரவேற்க அறுவை அரங்கில் மும்மரமானார் மருத்துவர். மதிய வேளையில் நின்று கொண்டே தயிர் சாதமும் பீட்ரூட் பொரியலுமாய் அவசர அவசரமாய் உண்டு முடித்தார் மருத்துவர். அப்பொழுது கட்டண பாக்கியால் ஒருவரின் அறுவை சிகிச்சை நிறுத்தப்பட்ட செய்தி மருத்துவருக்கு அறிவிக்கப்பட்டது. வழக்கம்போல் மதிய சிகிச்சைகளும் வேகமாய் தொடர்ந்தன. வீணையை மீட்டும் கலைவாணியின் நேர்த்தியில் எல்லாம் சுபமாய் முடிந்தன. இரவு 7:30 மணி. தவத்தை முடித்த களைப்பில் வெற்றியின் நெகிழ்வில் மருத்துவர் காரின் இருக்கையில் கால் நீட்டிச் சாய்ந்தார். தாமத ஓட்டுநர் காரை குலுங்காமல் ஓட்ட கண்களை மூடி காரில் மிதந்த இசையில் மூழ்கினார். திடீர் நினைவால் பெட்ரோல் பங்கிற்கு திருப்பினார். அங்கு காலை பணியாளரை காணவில்லை. மருத்துவர் காலை கடனை விவரித்துச் சொல்ல கணக்கு முடித்ததை மேலாளர் காட்ட பணியாளர் தன் சொந்த பணத்தில் தந்துவிட்டு சென்றது அறிந்து பணத்தை தந்துவிட்டு மருத்துவர் திரும்பினார். கார் அருகே நெருங்க தன்னை நம்பி பெட்ரோல் நிரப்பிய பணியாளர் முகம் ஏனோ வந்து போக, சிந்தனை இறுக, உள் மனம் மருக அலைபேசியை எடுத்து ஆணைகள் பிறப்பித்தார். பர்ஸை தடவிக்கொண்டே மீண்டும் மருத்துவமனைக்கு திரும்பினார். முதல் முறையாக அகால வேளையில் அறுவை அரங்கின் விளக்குகள் எரிந்தன.